இந்த வீடியோ பதிவில் வேல்மாறல் பூஜை நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் கடைபிடித்த பூஜை முறையும் அதோட முருகப்பெருமான் எனக்கு செய்த அற்புத அதிசயங்கள் ஒரு லிஸ்டே இருக்குங்க. வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோ பதிவுகள் உங்களை தேடி வரும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல்மாறல் பூஜையினை இப்போ எல்லாரும் நம்ம எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நானும் வந்து முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம்லாம் நம்மளால இருக்க முடியாது. நம்ம வேணால் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாள் வந்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து செஞ்சேன். அந்த ஆறு நாட்கள் ஃபஸ்ட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறுது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஆசை வருது, திரும்ப ஒரு ஆறு நாள் செய்கிறேன். ஆனால் நாற்பத்தி எட்டு நாள் விரத முறை மட்டும் என்னால் எடுத்து செய்யறதுக்கான ஒரு தைரியம் மட்டும் எனக்கு வரல. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த மாதிரி விரதங்கள்லாம் எதுவுமே இருந்தது கிடையாது. விரதம்னா எப்படின்னா இந்த நாற்பது விரதம் என்பதே நாற்பத்தி எட்டு நாட்களும் அசைவம் எடுத்துக்காம வந்து முருகப்பெருமானை நினைச்சு நம்ம வந்து வேல்மாறல் படிக்கணும் அப்படின்றதானே இந்த விரத முறையே. அதனால் நினைச்சேன்னா படிக்கிறதெல்லாம் கூட படிச்சிடலாம், ஆனால் நம்மளால விரதம் இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் எனக்குள்ள இருந்தது. ஏன்னா நம்மளால அந்த ஆசையெல்லாம் கட்டுப்படுத்திக்க முடியுமா? எப்படி நம்ம நிறைய செய்யலை அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு நாள் அசைவம் வந்து வீட்டில் செஞ்சுதான் ஆகணும். அதுவும் அது நம்ம தான் செய்யணும். அப்படி இருக்கும்போது நம்மளால அதெல்லாம் கட்டுப்படுத்தி நம்மளால செய்ய முடியுமா? நம்ம சாப்பிடாம மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா? அப்படியெல்லாம் எனக்கு நிறைய உள்ளுக்குள்ள எல்லாம் நிறைய கேள்விகள் எனக்குள்ள வந்ததுனால நான் என்ன பண்ண தள்ளி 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 போட்டுகிட்டே இருந்தேன். விரதம் இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்ம எடுத்தால் மட்டும்தான் வந்து அது கரெக்டாக கொண்டு போக முடியும். மற்றவங்க சொன்னாங்கன்றதுக்காக நம்ம எடுத்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக அதை முழு மனதோட நம்மளால நிறைவேற்றவே முடியாது. ஏன்னா நம்ம நினைச்சா மட்டும்தான் அந்த வைராகியம் வந்து மனசுக்குள்ள வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வைராகியத்தை முருகர் எனக்கு வர வச்சாரு. நம்ம எத்தனையோ மெசேஜ் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பார்த்தா கூட அதில் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பாருங்க, விரதம் இருந்து பாருங்க, அந்த மாதிரி நமக்கு அடிக்கடி வரதான் செய்யும். நம்ம அதை பார்த்து நம்மளால் இருக்க முடியுமா முடியாதோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுருவோம். ஆனால் என்னன்னு தெரியல, அன்னைக்கு ஒரு நாள் வந்து கண்டினியூவாக எனக்கு தொடர்ந்து அதே பார்த்துக்கிட்டே இருக்கேன். பட் நம்ம ஒன்று பார்த்தோன்னா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் ரிலேட்டடாக வரும் அப்படின்றதால நான் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அன்றைக்கி ஒரு நாள் கரெக்டாக செவ்வாய்க்கிழமை இருக்கும். செவ்வாய் ஒரு ஷார்ட் வீடியோவில் பாடகர் வேல்முருகன் இருக்கார் இல்லையா, அவருடைய வீடியோ பதிவு வந்து பார்க்குறேன். அப்போ அவர் சொல்லும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். நீங்கள் முருகனுடைய அன்பையும் அருளையும் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு முறை நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து பாருங்க, கண்டிப்பாக முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தை எனக்கு ஏதோ ஒன்று பண்ணுச்சு. எனக்கும் என்னன்னா வேண்டுதல் வச்சு நம்ம இருக்கிறத விட முருகரின் அருள் ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக நம்மளால இருக்க முடியும், நம்ம வேணா முயற்சி செய்து பார்க்கலாம் அப்படின்னு ஒரு தீர்க்கமாக எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் நான் என் கணவர்கிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் திட்டினாங்க, ஏற்கனவே ரொம்ப ஒல்லியாக இருக்கிற, இதில் நீ வந்து அசைவெல்லாம் சாப்பிடலாம் ரொம்ப இதுவாகிடுவ, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாரு. இல்லை இல்லைங்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இந்த ஒரே ஒரு முறை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி ஒரு வழியாக பர்மிஷன் வாங்கிட்டேன். ஆனால் விரதம் என்பது நான் மட்டும் தான் இருந்தேனே தவிர எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன். எங்கள் மாமனார் மாமியார் இருக்காங்க, என் பசங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம நம்ம விரதம் இருக்குன்ற பேரில் அவங்கள நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுத்தேன். ஒரு விஷயம் என்ன, நம்ம ருசி பார்க்காம செஞ்சு கொடுக்கணும்ல. என் பையன் சொல்லுவான், அம்மா நீ டேஸ்ட் பார்க்காம செய்கிற இன்னைக்கு தாம்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நீ இதே போல் விரதமே இருமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம கடவுளை நினச்சிட்டு செய்கிறோம். ஏன்னா நம்ம வந்து டேஸ்ட் பார்க்காம செய்து செய்து கொடுக்கும்போது நல்லா இருந்தால் தான் அவங்க திட்டு வாங்காமலாம் இருக்க முடியல. அதனால நான் சாமியை நினச்சிக்கிட்டு தான் செய்வேன்னு வைங்களேன். ஆனால் அதிலெல்லாம் எதுவுமே பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக அழகாக கொண்டு வந்துட்டேன். எங்கேயுமே வீட்டில் மனஸ்தாபம், இந்த செய்யலை அப்படி இப்படின்ற மனஸ்தாபம்லாம் எதுவுமே எனக்கு வந்து பெருசாக வரல. விஷயம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தான் நான் செய்வேன். ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டேன், ஒரு நாள் அமாவாசை வந்துருச்சு, அதுலேயுமே வந்து செய்ய முடியாமல் தான் இருந்தது. கிட்டத்தட்ட நான் அதிகமாக அசைவமே வீட்டில் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பே அமையல. இந்த நாற்பத்தி எட்டு நாள் அதிகப்படியான செய்யவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே ஒரு வகையில் கொஞ்சம் மன திருப்தியாக இருந்தது. நம்ம அசைவம் செஞ்சுட்டோம்னா மனசு கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்கும். வீடு துடைக்கும், டபுள் வேலையாகும், எல்லாமே டபுள் வேலையாகும். அது எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. எப்படியோ நல்லபடியாக எப்படியோ எந்த விதமான தடையெல்லாம் நான் முடிச்சேனே, அது பெரிய விஷயமா இருந்தது எனக்கு. நாற்பத்தி எட்டு நாளும் எனக்கு எப்படி போச்சுன்னே தெரியல. நாற்பத்தி எட்டு நாள் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் அஞ்சு நாள் போயிடுச்சு. அதை தாண்டி அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள், இது இப்போ இன்னும் ரெண்டு நாள் இன்னும் நாங்கள் வந்து அசைவம் எடுத்து செய்யல. வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் கூழ் ஊற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது நாளுக்கு மேலே, ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்மளால முடியுமா அப்படின்னு நினச்சேன். ஆனால் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு முறை வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி எட்டு நாள் எடுத்து செய்வேன். ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட மாதிரி, அப்பா இருபது நாள் முடிஞ்சிருச்சு, அப்பா முப்பது நாள் முடிஞ்சிருச்சு, உண்மையாக நான் அப்படி நினச்சேன். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி ஒரு எண்ணமே வரல. ஏன்னா நம்ம முழுசாக இறங்குறோம்ல. அந்த பூஜை வந்து நான் எப்படி செய்திருக்கிறேன் அப்படின்னா, என்னோட புரிதல் எப்படி இருந்திருக்குன்னா, நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து நான் செஞ்சிருக்கிறேன். ஆனால் இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜையை வந்து நான் மனசார இறங்கி நம்ம ஒரு வேலையை செய்கிறோன்னும் போது அதில் முழு கவனமாக அதில் இருக்குன்றதுனால நமக்கு இந்த கஷ்டம்லாம் எதுவும் தெரியாதுன்னுவாங்களே. அது போல தான் இருபது நாள் ஆச்சா முப்பது நாள் ஆச்சா அப்படின்லாம் தெரியல. திடீர்னு பார்த்தா இருபது நாள் இருக்கும், திடீர்னு பார்த்தா முப்பது நாள் இருக்கும். அப்பா எப்படியும் நாற்பத்தெட்டு நாள் முடிச்சிட்டுமே, எப்படா முடித்தோம் அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. உங்கள் எல்லாருடைய மனசுல ஒரு கேள்வி ஒன்று வரும், என்னன்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வேல்மாறல் படிச்சிங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் வேல்மாறல் படித்தேனா அப்படின்னா இல்லை. நான் உண்மையாக சொல்கிறேங்க, இந்த நாற்பத்தெட்டு நாளும் என்னால் தொடர்ந்து படிக்க முடியல. அதுக்கான நேரம் வந்து எனக்கு அமையவே மாட்டேங்குது. படிக்கணுன்ற ஆசை மட்டும் எனக்கு இருக்குது, ஆனால் நான் படிக்க படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அந்த நேரம் வந்து அமையவே மாட்டேங்குது. காலையில் ரொம்ப நேரமாக இருந்துச்சுன்னா ரொம்ப உடம்பு டல் ஆகிடுறேன், கஷ்டமாக இருக்குது. சரி அப்புறமா படிக்கலாம்னு நினச்சேன்னா பிள்ளைங்க அது இதுன்னு போயிடுது. அப்புறம் வீடியோ வீடியோ எடிட் பண்ணுறது, அப்புறமா போஸ்ட் பண்ணுறது, அப்புறம் வீட்டு வேலை, இப்படியே தான் எனக்கு போதே தவிர, ஏன்னா பூஜை ரூமுன்னு போயிட்டேன்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும். திருப்தியாக பண்ணிட்டு வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா? அதனாலேயே என்ன பண்ணுவேன்னா, என்னால் தொடர்ந்து படிக்க முடியல. ஆனால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்கள் எல்லாமே தொடர்ந்து நான் வேல்மாறல் படித்தேன். என்னால் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் படிக்க முடியல. ஆனால் அதற்கே ஒரு லிஸ்ட்டு போடுற அளவுக்கு முருகப்பெருமான் எனக்கு எவ்வளோ செய்திருக்காரு அப்படின்னா, நான் அப்படி வேற என்ன மந்திரம் படித்து முருகனின் மனசில் இடம் பிடிச்சி அவரோட அனுகிரகம் நான் இவ்வளோ பெற்றிருக்கேன் அப்படின்னா அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லியே ஆகணும்ல. நான் ஏன் நிறைய பேர் வந்து அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நாற்பத்தெட்டு நாள் பூஜை முறை எப்படி பண்ணீங்கக்கா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் இருக்கணும்னு நினைக்கிறேங்க்கா, எனக்கு உங்களோட வீடியோ பதிவு கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்களே, உங்களுக்காக வேண்டி தான் நான் கண்டிப்பாக அந்த பதிவு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்ன மாதிரி ஒரு சிலர் ரொம்ப தயக்கத்தோடு இருந்திருப்பீங்க, அவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரத முறையை இருந்து முருகப்பெருமானை வணங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நிலையானது மாறும். அதெல்லாம் நிறைய பேர் கடைப்பிடிச்சி அது நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு செகண்ட் நாற்பத்தி எட்டுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதனாலே நான் சொல்கிறேன், நான் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை மட்டும் வேல்மாறல் படித்தேன். மீதி நாட்கள்லாம் என்ன படித்தேன் அப்படின்னா, கம்பல்சரி தினமும் இரண்டு திருப்புகழ் படித்தேங்க. தினமும் ரெண்டு திருப்புகழ், எனக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழாக இருக்கலாம், முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச திருப்புகழாக இருக்கும், எதுவாக இருந்தாலும் சரி, இதுதான் அப்படின்னு நான் பர்டிகுலராக எதையுமே சொல்ல விரும்பல. ஏன்னா எல்லாமே முத்துக்கள், எல்லாமே பவளங்கள், எல்லாமே வைரங்கள். அதனால உங்களுக்கு எது புரியாம திருப்புகழ்ன்ற வார்த்தையே வந்து மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், முருகனுக்கு பிடித்த ஒரு பெயரும் கூட. அதனால திருப்புகழில் உங்களுக்கு எந்த பாடல் தெரியுதோ தினம் ஒரு ரெண்டு திருப்புகழை நீங்கள் படிக்கலாம். நான் வந்து ஒரு பத்து திருப்புகழ் எழுதி வச்சிருக்கேன். நேரம் கிடைக்குது அப்படின்னா பத்துமே படிச்சிருவேன், அப்படி இல்லைன்னா ரெண்டு திருப்புகழாவது படிப்பேன். அதே மீறி பார்த்தீங்கன்னா எனக்கே தோணும், வேல்மாறல் வந்து இன்னைக்கு படித்து படிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, படிக்க நேரம் இல்லையே நினைக்கும் போது வேல் வகுப்பு பார்த்தீங்கன்னா பதினாறு பாடல்கள் மட்டும்தானே, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்போ வேல்மாறல் அப்படின்னா ஔஷதம் மருந்து, அது வந்து சச்சிதானந்த சுவாமிகள் நமக்கு பதினாறு பாடல்கள், அப்புறம் இருபது பாடல் எல்லாம் சேர்ந்து நூற்றி எட்டு முறை வரா மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லதுங்க அதை படிக்கிறது. பட் படிக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் படிக்க முடியலையே நினைக்கும் போது நீங்கள் இந்த பதினாறு பாடல்கள் மட்டும் படிக்கலாம். இதுதான் அருணகிரிநாதர் வேல் வகுப்புல கொடுத்துருப்பாரு. ஒன்றுலேருந்து ஆரம்பித்து பதினாறு பாடல் தொடர்ந்து அப்படியே நீங்கள் வந்து தொடர்ந்து அந்த பதினாறு பாடல் மட்டுமாவது ஒரு நாளைக்கு நீங்கள் படிக்கலாம். அப்படி படித்தால் கூட நமக்கு வந்து மனசுக்கும் திருப்தியாக இருக்கும், அப்பா வேல்மாறல் படித்த ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த வேல் வகுப்பில் கொடுக்கப்பட்ட இந்த பதினாறு பாடல்களையும் நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணலாம். ஒரு டிப்ஸ், ஒரு ஆப்ஷனல் அப்படின்னு தான் நான் கொடுப்பேன். ஏன்னா அந்த பதினாறு பாடலையும் நம்ம படித்தோம் அப்படின்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அப்பா இன்னைக்கு வேல்மாறல் படித்தோம், அப்பா இன்னைக்கு வந்து வேல்மாறல் ஃபுல்லாக படிக்க முடியல அப்படின்னாலும் இந்த பதினாறு பாடல் வந்து வேல் வகுப்புக்குள்ள கொடுத்துருக்காங்க. பதினாறு பாடல் மட்டுமாவது படிச்சிங்க அப்படின்னா மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன், இது எல்லா நாளெல்லாம் கடைபிடிக்க வேண்டாம்.
படிக்கணும்னு நினச்சி படிக்க முடியல அப்படின்னு நினைக்கிற அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி பதினாறு பாடல் மட்டுமாவது படிக்கலாம். அதை தாண்டி ரெண்டு திருப்புகழ் படிங்க. அதுக்கப்புறம் முருகனின் ஸ்லோகங்கள், முருகன் நூற்றி எட்டு போற்றிகள், இது எது உங்களுக்கு நேரம் இருக்கிறோ தாராளமாக அதை படிக்கலாம். நான் படித்தது இதுதான். நீங்கள் திருப்புகழ் படித்தாலே முருகனின் அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. நாற்பத்தெட்டு நாள் பூஜை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு வந்து நான் சொல்லும் போதே நீங்கள் யாரும் அதிகமாக வந்து வெளியே சொல்லிக்காதீங்க, ஏதாவது ஒரு கண் திருஷ்டி போட்டுரும், அதனால வந்து இதெல்லாம் தடை போட்டுருங்க, நீங்கள் யாரும் சொல்லிடாதீங்க, நான் நான் வந்து வேறு வழியே இல்லை, நான் சொல்லி ஆகணும், சேனலில் இருக்கேன்றதுனால நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தப்போ நிறைய சிஸ்டர் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னீங்க. உங்களுக்கு எந்த கண் திருஷ்டியும் படாது சிஸ்டர், நீங்கள் உங்களுடைய உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும், நீங்கள் நல்லபடியாக பூஜையை முடிப்பீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா உங்கள் எல்லாருடைய வாழ்த்து தான் இந்த பிரபஞ்சத்தில் பதிவு ஆகி நான் நல்லபடியாக இந்த பூஜை முடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்திருக்கு. அதை வந்து இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? யாரும் ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னீங்களே. நான் ஒன்று சொல்லட்டுமா? நான் வேண்டுதலே வைக்கல, இதுதான் உண்மை. ஏன்னா எனக்கு நிறைய நடக்கணுங்க, நிறைய விஷயம் எனக்கு வேணும். நான் ஏன் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கணும் முருகப்பெருமானை? நான் கேட்டது எல்லாம் ஒன்றே ஒன்று தான், முருகா எனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாகவே நடக்கணும், நீ என் கூட எப்பவும் துணையாக இருக்கணும் முருகா. இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனைக்கும் நம்ம வந்து முருகரை வா வா வான்னு கூப்பிட முடியாது, எல்லாத்துக்கும் பொறுப்பு நீ தான், நீ என் கூட எப்பவும் துணையாக இருக்கணும் முருகா அப்படின்னு இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே சொன்னேன். ஏன்னா நான் பூஜை ஆரம்பித்த நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த முதல் நாள் ஆரம்பித்தேன் பாருங்க, அன்னைக்கே எனக்கு ஒரு தேவை, என் பெரிய பையனுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியணும். ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை, டென்த்து வேற, அவனுக்கு வந்து நான் இப்போ கட்டியே ஆகணும் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. முருகான மத்தியானத்துக்குள்ளே கேட்ட இடத்துல பணம் வந்து குழந்தைக்கு வந்து நாங்கள் ஃபீஸ் கட்டிட்டோம். ரெண்டாவது நாளுங்க என் சின்ன பையன் கேட்குறான், அம்மா நீ அண்ணனுக்கு மட்டும் ஃபீஸ் கட்டிட்டே எனக்கு ஏன் கட்டல அப்படின்னா. நான் சொன்னேன், நீ அவன் டென்த்துப்பா, நீ ஃபோர்த்து தானே, அம்மா கொஞ்சம் பொறுமையாக கட்டுறேன் இருப்பா அப்படின்னா. அதுக்கு அவன் சொல்கிறான், டென்த்துனா பெருசு, ஃபோர்த்துனா சின்னதா, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் எனக்கு கட்டினா தான் நான் ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு குழந்தை வந்து அடம் பிடிக்கிறான். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ரெண்டு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணுமே, குழந்தை ஸ்கூலுக்கு போகணுமே அப்படின்னா. அன்றைக்கும் ஒரு வழி பிறந்தது, அன்றைக்கே குழந்தைக்கு வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி நான் ஒரு லிஸ்ட்டே எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் எனக்கு செய்த ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு அதிசயம், என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா எனக்கு வந்து ஒரு நாலு நாள் நடக்கும்போதே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், இந்த பூஜையை நம்ம ஆரம்பித்த நாள்லேருந்து ஒன்று ஒன்று நாங்கள் கேட்டதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்னும் போது நம்ம ஏன் இதை எழுதி வைக்கக்கூடாது? ஏன்னா இது எழுதுனது வந்து நான் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக எழுதலை, எனக்கு எனக்கு ஞாபகத்துக்காக நான் எழுதி வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு இப்படி ஒரு பூஜை முறையை நம்ம கடைப்பிடிச்சிருக்கோம், முருகன் நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு ஒரு ஒரு நாளுன்னும் போது என்னுடைய ஆசைக்காகவும் என்னோட திருப்திக்காகவும் நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு ஒரு நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு அப்படியே லிஸ்ட்டு போட்டு நான் எழுதிட்டே வரேன். கரெக்டாக இருபத்தி ஆறு நாள் வந்து நான் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் பிரேக், அந்த அஞ்சு நாள்லேயும் வந்து அற்புதங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து எழுதணும்னு போய் நினைப்பேன், ஆனால் எழுத முடியாது.
நோட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு உட்காருவேன், பேனா இருக்காது. அட போய் எந்திரிச்சு வந்து எழுதணுமா, சரி அப்புறம் எழுதிப்பான் அப்படின்னு சொல்லி அப்படி அப்படியே விட்டுட்டேன். இருபத்தி ஆறு நாள் மட்டும் தான் எழுதியிருப்பேன், மீதி நாள் நான் எழுதவே இல்லை. அப்புறமா புரிஞ்சுது, அற்புத அதிசயங்களை அனுபவிக்கணும், இதை எழுதி வச்சு நம்ம பார்க்க வேண்டாம், இதை அப்படியே விட்டுருவோம்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக நான் காமிச்சேன் அப்படின்னா, புதிதாக இந்த மாதிரி ஒரு பூஜை எடுத்து செய்யலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற விதமாக என்னுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு இருக்கும். நீங்களும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து பார்ப்பீங்க அப்படின்ற ஒரு ஆசையில தான் வந்து இந்த அந்த மாதிரிலாம் நான் காமிச்சிட்டு இருக்கேன். உங்கள் கூட எல்லாத்தையும் நான் பகிர்ந்திருக்கேன். ஆனால் சொல்லாத விஷயங்கள் எத்தனையோ நடந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கெல்லாம் நான் நான்வெஜ்ஜை விட்டனோ அன்னைக்கெல்லாம் முருகர் எனக்கு வந்து கோவிலுக்கு வர வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நீ நீ வந்து எனக்காக ஒரு விஷயத்தை விடுறேன்னும் போது உனக்கான ஒரு விஷயத்தை நான் உனக்கு தரேன்ற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்னை ஏதாவது ஒரு கோயிலுக்கு வந்து வர வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்குனார். ஒரு நாள் கனவுல, அதுவும் நான்காவது நாளே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து விஸ்வரூப தரிசனம் போல எனக்கு வந்து அந்த பாம்பு படம் எடுக்கும்ல அந்த மாதிரி ஒரு தரிசனம் வந்து எனக்கு கிடைச்சிது. அப்படியே அலர்ந்து போய் எழுந்தேன். ஒரு நாள் மகா பெரியவா கனவுல வந்து தீர்த்தம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பாம்பன் ஐயாவை பார்க்கறதுக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஐயாவும் கனவுல வந்தாங்க. விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு சிலர் வீட்டில் வந்து ஊதுபத்தி ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருந்துச்சு, அப்புறம் வளைஞ்சிருக்கு, சிக்ஸ் போல வந்துச்சு, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டீங்களா. இது போல எனக்கும் ஒரு அனுபவம் உண்டு இதே ஊதுபத்தி சம்மந்தமா. ஆனால் வளையிறது இந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. அது இருந்ததை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப அசந்து போயிடுவீங்க. அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. மறுநாள் வந்து தான் நான் இதை கவனிக்கிறேன். அந்த எரிஞ்சி முடிஞ்சிருக்கும் இல்லைங்க, அந்த குச்சி இருக்கும்ல, அந்த குச்சியோட ஷேப் பார்த்தீங்கன்னா அப்படியே வேல் போல இருந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். முன்னால் நடந்ததை நான் பார்க்கல, மறுநாள் வந்து எதாச்சும் கவனிக்கிறேன், அப்போதான் நான் பார்க்குறேன். அப்படியே அது வேல் போல நின்று இருந்தது. நான் உங்களுக்கு நான் ஒரு ஃபோட்டோவும் எடுத்தேன், நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் சுத்தமாக படிக்க நேரம் இல்லை, மாலையிலையும் எனக்கு வந்து படிக்க நேரமே இல்லை. கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட என் கணவர் என்ன சொல்கிறாருன்னா, கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை பண்ணாமல் இருக்க பாரு, அதை கொஞ்சம் பாருன்னு வர, இல்லை ஃபோன் எதனா வந்துக்கிட்டே இருக்கும். வாட்ஸ்அப் வந்து இப்போ வேல் கொடுக்கறதுனால அது வேற ஃபுல்லாக ரொம்ப போயிருக்குமா. எல்லாம் பார்க்க தான் எனக்கு நேரம் இருக்கே தவிர நான் வந்து மந்திரங்கள் படிக்க எனக்கு நேரமே இல்லை. நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி இருக்கும். வந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். செம்ம பாத்திரம் இருக்கேன்னு பாத்திரம் தேய்ச்சிட்டு என்ன பண்ணுறேன், முருகா இன்னைக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திருத்தணியில் உதித்தருளும் அந்த நான்கு வரையும் மட்டும் மனசுக்குள்ள முணுமுணுத்திட்டு ஒரு மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் நான் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ நேரமும் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கு எனக்கு. தேய்ச்சி முடிச்சுட்டு சரி அடுப்புங்கடையை வந்து துடைக்கலாம் அப்படின்ட்டு வரேன். நான் வந்து ஏதோ ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன் போல, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த கவர் பார்த்தீங்கன்னா பூ கட்டுற நூலில் கட்டி இருந்துச்சு. அந்த நூல் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஓம் அப்படின்ற வடிவில் அந்த இடத்துல இருக்கு. அதை பார்த்து தான் தெளிவாக தெரியுது, ஓம் அப்படின்னு வந்து தெளிவாக தெரியுது. நான் உடனே கணவரை தூங்கிட்டு இருந்தவரை எழுப்பி கூப்பிட்டு வந்து இங்கே பாருங்க, இது எதுனா பண்ணீங்களா நீங்கள் அப்படின்னா, நான் பாட்டு சிவனேன்னு தூங்குறவனை கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன்னு என்னை திட்டிட்டு போயிட்டாரு. நான் ப்ராமிஸாக சொல்கிறேன், அந்த அந்த நூல் எப்படிங்க அங்கே வரும், ஓம் அப்படின்ற வடிவில் வரும். அதாவது நீ எங்கே எந்த இடத்துல நீ என்னை நினைச்சாலும் நான் உன் கூட துணையாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் அவர் எனக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தார் பாருங்க. இந்த ஒரு அன்பையும் இந்த ஒரு பக்தியும் தானாங்க முருகப்பெருமான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு.
நேரமும் நெய் தீபம் விட்டு தீபம் ஏற்றி பிரசாதம்லாம் வச்சு முருகரை வணங்கினாதான் அவர் நம்ம கூட வருவார், நமக்கு அருள் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம எந்த இடத்துல எப்படி நின்னாலும் நம்ம மனசார நம்ம அந்த மந்திரங்களை சொல்ல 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 இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நான் உங்க கூட இருக்குன்றதை அவர் உணர்த்திக்கிட்டே இருந்தார். நான் எழுதுனது என்னமோ கொஞ்சம், எழுதாதது எவ்வளவோ மலை போல இருக்குது. இது எனக்கு மட்டும் கிடையாது, உங்களில் எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். நான் ஏதோ சேனல் வச்சிருக்கேன்றதுனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியுது. ஏன்னா உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் இதை விட அதிகமாக லிஸ்ட்டு போடுற அளவுக்கு வந்து முருகனின் அற்புத அதிசயங்கள் வந்து உங்களுக்கு நடந்திருக்கும். முருகப்பெருமானை நம்ம மனசார நினைக்கும் போது கண்டிப்பாக அவரோட அருள் ஆசீர்வாதம் நமக்கு நிறைஞ்சு இருக்குங்க. உங்களாலேயும் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியும். புதிதாக இருக்கலாமா வேண்டாமா, ஏன்னா நம்மளால இருக்க முடியுமா நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு சாட்சி நானே. இதை நீங்கள் எப்படியும் பயன்படுத்திக்கலாம். என்னன்னா ஒரு சிலர்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து என்னால் கண்ட்ரோலாக இருக்க முடியலன்னு நினைக்கிறீங்களா? அப்போது ஒரு விரதத்தை போடுங்க. நம் கடவுள் வழிபாடு என்பதே நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தாங்க. அதனால் முருகப்பெருமானை நினச்சி ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பாருங்க, உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இருக்கும். இப்போ எனக்கு வந்து அசைவத்தில் கை வைக்க கொஞ்சம் நடுங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு உடம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கும். நம்ம உள்ள தூய்மையும் உடல் தூய்மையும் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நமக்கு இந்த விரதம் இருக்கிறதுனால நம்ம கையில் ஒரு பாஸ் இருக்கிற மாதிரி, நம்ம நினச்ச நேரத்துக்கு பூஜை அறையில் போகலாம், நம்ம நினச்ச நேரத்துக்கு எதனா எடுக்கலாம், எல்லாம் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாஸ் கையில் இருந்த மாதிரி இருந்தது. இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் முறையும் எனக்கு அப்படிதான் ஒரு அந்த மாதிரி ஒரு உணர்வை தான் எனக்கு கொடுத்தது. சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அதனால் வீடியோக்கு லைக் போட மறந்துடாதீங்க. உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.